மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் ஆரம்பத்தில் முதல் முறையில் வெள்ளிக்கொடி கம்பத்தில் வந்து
35 ஆண்டுகளுக்கு முதல் வெள்ளித்தம்பத்திலே தான் கொடியேற்றிய வரலாறு. அழகான வெள்ளித்தம்பத்தை எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் பார்க்கிறோம்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது வரலாற்று சிறப்பு மிக்க மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு இந்த வருடத்திலே கும்பாபிஷேகம் நடந்து முடிந்திருந்தது. இன்றைக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னர் 50 வருடங்களுக்கு பின்னர் அந்த கும்பாபிஷேகம் இடம்பெற்றிருந்தது. இவ்வளவு காலமாக இந்த கும்பாபிஷேகம் இடம்பெறுவதற்கு முதல் இந்த ஆலயத்திலே திருவிழா இடம்பெற்றிருந்தது. திருவிழா இடம்பெற்றிருந்தாலும் கொடியேற்றப்படாமல் காமோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருவிழா தான் இடம்பெற்றிருந்தது. கொடிமரம் இல்லை, கொடிக்கம்பம் இல்லாமல் திருவிழா இடம்பெற்றது, தேருற்சவம் இடம்பெற்றது. ஆனால் இன்றைய நாளில் 35 ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த கொடி ஏற்றப்பட்டு இன்றைய தினம் திருவிழா வந்து மிக விமோட்சியாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே ஆரம்பமாகின்றது. கிட்டத்தட்ட 21 அடி உயரமான அந்த வெள்ளி கொடித்தம்பத்தில் இன்றைய தினம் அங்கே கொடியேற்றப்படுகின்றது. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க முன்னர் இந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னர் பழமையான காலத்தில் தான் இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் ஆரம்பத்தில் முதல் முறையில் வெள்ளிக்கொடி கம்பத்தில் வந்து கொடியேற்றப்பட்ட ஒரு வரலாறு கொண்டிருக்கின்றது. நிறைந்த வரலாற்றை கொண்டு இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய இன்றைய நாள் இடம்பெறக்கூடிய இந்த கொடியேற்ற நிகழ்வு தொடர்பாக பார்க்கிறோம். முருகப்பெருமானுடைய அழகிய கம்பீரமான அந்த ராஜகோபுரம் வாயில் பகுதியில் நாங்கள் நிற்கிறோம். காங்கேசன்துறை வீதியில் நிற்கிறோம். இன்றைய தினம் இந்த ஊர் மக்களுக்காக இருக்கட்டும், இந்த மாவை கந்தனுடைய அடியவர்களுக்காக இருக்கட்டும், ஒரு சிறப்பான பொன்னான நாளாக இருக்குது. இரண்டா 35 வருடங்களுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா இந்த கொடியேற்றத்துடனான திருவிழா வந்து இங்கே ஆரம்பமாகுதான். முன்னர் சொன்னது போல இவ்வளவு நாளாக கொடியேற்றப்படுவதில்லை. ஆனால் இன்றைய தினம் கொடியேற்றப்படுகின்றது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா முன்னர் எப்போ கொடியேற்றப்பட்டதோ இந்த 35 வருடங்களுக்கு முன்னர் அல்லது இந்த யுத்த காலங்களுக்கு முன்னர் வெள்ளி கொடி கம்பத்தில் கொடியேற்றப்பட்ட மாதிரியே இன்றும் அந்த வெள்ளி கொடி கம்பத்தில் இங்கே கொடியேற்றப்பட போகின்றது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுகின்றது. நேற்றைய தினம் இரவிலே தான் அந்த வெள்ளி கொடி கம்பங்கள் எல்லாமே பொருத்தப்பட்டன. இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டு பொருத்தப்பட்டிருந்தன. கிட்டத்தட்ட கோடி ரூபாக்களும் விட அதிகமான செலவிலே அந்த கொடிக்கம்ப வேலைப்பாடுகள் இடம்பெற்றிருந்தது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அழகாக காட்சி தரக்கூடிய அந்த வெள்ளி கொடிக்கம்பம் அங்கே. இந்த கொடியேற்ற காட்சியை காண்பதற்காக இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வசந்த மண்டப பூஜையை பார்ப்பதற்கு இந்த இடத்திலே மக்கள் குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. ஆலயத்திற்குள்ளே தற்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கொடிச்சீலை வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியில வந்து நாங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே ஆலயத்தினுடைய பிரதானமான பூசகர் தன்னிலை மறந்து செய்யப்பட்டு கொண்டிருக்க அந்த காட்சியை முருகன் அருளால் அங்கே ஐயா அந்த அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. தற்பொழுது அங்கே அந்த கொடிமரம், அந்த கொடிச்சீலையானது அந்த கொடிமரத்திற்கு கீழே அருகிலே வைக்கப்படுகின்ற அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே வசந்த மண்டபத்தில் வந்து பூஜைகள் இடம்பெற போகின்றது. அந்த காட்சிகளை தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம்.
வசந்த மண்டபத்திலே தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே வசந்த மண்டப பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமிகள் வலம் பெற போகிறார்கள். இங்கே வசந்த மண்டபம் வந்து ஆலயத்தினுடைய இரண்டாவது வீதியிலே இருக்கின்றது. அந்த இரண்டாவது வீதியில் தற்பொழுது வசந்த மண்டப பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. அந்த பூஜைகள் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அங்கே சுவாமிகள் மூவர் கொடிக்கம்பம் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு செல்ல போயினும் கொடிக்கம்பத்துக்கு முன்னால் போய் இருந்து கொண்டு கொடியேற்றப்படுகின்ற அந்த வைபவத்தை காக்கின்ற அந்த காட்சிகள் வந்து தொடர்ந்து இடம்பெற போகின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு இடப வாகனங்களிலே ஒன்றில் விநாயக பெருமானும் அதோடு சிவன் உமை சமேதராக இருவரும், அதே மாதிரி இங்கே மயில் வாகனத்தில் வெள்ளி மயில் வாகனத்தில் முருகப்பெருமானும் எழுந்தருளி அங்கே ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதிக்கு செல்ல போகின்ற அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் தொடர்ந்து.
அங்கே சுவாமிகள் மூவரும் பிரதானமாக முருகப்பெருமான் நடுவில் இருக்க, அருகிலே இருவரும், அதாவது விநாயக பெருமானும் சிவன் உமை சமேதராக இருக்கக்கூடிய மூன்று சுவாமிகளும் அங்கே இருக்கு. அங்கே கொடிக்கம்பத்துக்கு முன்னாலே இருக்கிறார்கள். அங்கே இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொடிக்கம்பத்துக்கு முன்னாலே அதற்குரிய கொடியேற்றப்படுவதற்கான ஆயத்த வேலைப்பாடுகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கொடிமரத்தினுடைய அழகை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, முழுவதுமாக வெள்ளியிலே மினுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தகதகன இருக்கக்கூடிய அந்த அழகிய வெள்ளி கொடிக்கம்பத்தின் அழகை நீங்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மாவைக்கந்தன் அபிஷேக கந்தன் என்று சொல்லப்படுகின்ற இந்த மாவட்டபுரம் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய கொடியேற்றம் இன்னும் 12:06 சரியாக இந்த கொடியேற்றம் இடம்பெறும் என்று ஆலயத்தினரால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வந்து பூஜைகள் அந்த நேர அடிப்படையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சிவாச்சாரியர்கள் அதிகளவாக இந்த இடத்திலே வந்து இந்த மந்திரங்களை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் அதை கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அங்கே பூஜைகள் மந்திரங்கள் எல்லாமே ஓதப்பட்டு அபிஷேகங்கள் எல்லாமே இடம்பெற்று கும்ப நீர்கள் ஊற்றப்பட்டு அங்கே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூலவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்குரிய தீபாராதனையில் காட்டப்பட்டு அங்கே அவருக்கான அந்த தேங்காய்கள் உடைக்கப்பட்டு தீபாராதனையில் காட்டப்படுகிற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. 12 மணிக்கு நேரம் தற்பொழுது 12 மணி ஆகிவிட்டது. இங்கே இந்த கொடியேற்றுவதற்குரிய ஆயத்தங்கள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மந்திரங்கள் ஓதப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சற்று நேரத்தில் இங்கே இந்த கொடியேற்றப்பட போகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்களும் இந்த காணொலியூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வருடா வருடம் இடம்பெறும் கொடியேற்றமாக அல்லாது 35 வருடங்களுக்கு பின்னர் ஏற்றப்படுகின்ற ஒரு கொடியேற்றமாக இந்த நிகழ்வு வந்து ஒரு சிறப்பான வைபவமாக இந்த விழா வந்து ஆரம்பமாகின்றது.
स्वीकृत वल्ली देवी विलसित लक्ष्यभागस्य अस्मिन् लङ्काद्वीपे वीणागान महत्तेशे दुरगानन विमोचनपुरी इति नामालङ्कृत क्षेत्रे विराजमानस्य मावै आदीन महाराज्य संगाध्यानां कुमारस्वामी गुरूणां सभापति गुरूणां स्वामिनाथ गुरूणां सुब्रह्मण्य गुरूणां तुलैशामि गुरूणां षण्मुगनाथ गुरूणाम् इत्यादिद सर्वेषाम् अस्मिन् मावै आदीन महाराज्य कर्तॄणां பெரிய மனத்துள்ளார் இது பரம்பராணாம் தேஷாம் தேஷாம் அஸ்மின் ஆலயே துரகானன விமோசனபுரி இது நாமாலங்கிருத மாவட்டபுரம் இது கேத்ரே மாவை கந்த சுவாமினः அஸ்மின் ஆலயே அனுஷ்டிதே அஸ்மின் அழகாபுரி சதுர்ஷே தகத்தகாயமான மகோன்னத ரஜதஸ்தம்பே அஸ்ய வைடூர்ய வைதாதிக சமர்த்த அலங்கிருத ரூபே அஸ்ய தேவதேவஸ்ய துரகானன விமோசனபுரி இது நாமாலங்கிருத மாவை கந்த சுவாமினாः துவஜாரோகண சுபமுகூர்த்தே புஷ்பாஞ்சலி மாவை கந்த சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, மாவை கந்தனுக்கு, மாவை கந்தனுக்கு, வள்ளி தேவிக்கு, தேவசேனாவுக்கு, மாவை கந்தசுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, தண்டாயுத பாணிக்கு, தண்டாயுத பாணிக்கு.
முருக நேயர்களுக்கு வணக்கம். வரலாற்று சிறப்பு மிகுந்த மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தினுடைய 2025ஆம் ஆண்டில் விசுவாவசு வருஷத்தில் மாவை ஆதீன பேரரசு மகாராஜஸ்ரீ இரத்தின சபாபதி குருக்களையா அவர்கள் இந்த மகா கொடியேற்ற பெருவிழாவை நிறை மங்களமாக நிறைவேற்றி இருக்கிறார்கள். இந்த அழகான வெள்ளித்தம்பம் உலகம் முழுவதும் உலகம் வாழ் மக்கள் இன்றைக்கு வழிபாடு செய்கிறார்கள். இந்த அழகான மாவைக்கந்தனுடைய ஆலயத்திலே வரலாற்று சிறப்பு மிகுந்த வெள்ளி தம்பத்திலே இந்த கொடியேற்றம் நடைபெற்றிருக்கிறது. இத்தகைய 35 ஆண்டுகளுக்கு முதல் நாட்டிலே ஏற்பட்ட அனர்த்த சூழ்நிலையினாலே மாவைக்கந்தனை அவனுடைய திருக்கொடியேற்றத்தை வெள்ளிக்கு கம்பத்திலே நாங்கள் பார்க்க முடியவில்லை. இன்று வரலாற்று சிறப்போடு முருகப்பெருமானுடைய திருவருளினாலே மாமுகம் நீங்கியருள் செய்திட்ட மகிமையினால் மாவையிலே கோயில் கொண்டருளும் முருகா, மான்மகள் வள்ளியோடு தெய்வ யானை சூழவே வந்தருள் நல்கும் இறைவா, நாம முன் அருள் மாற்றி கண்டுளம் குளிர்ந்திட ஆடி வந்தருளும் முருகா, நளினமுரு இந்த அழகான வெள்ளித்தம்பத்திலே நீ கொடியேற்றம் கண்டாய் இறைவா. எத்தனை எத்தனை காட்சி கண்டுருகிய உள்ளமும் சோவை இழக்க எங்குடன் மறைந்தன உன்னருள் காட்சிகளை எமை விட்டு மறைந்ததென்றே சித்த முருகிட கண்ட கோடி ஏற்றமும் திருநடன பவனியோடும் நெஞ்சம் குளிர்ந்திட மஞ்சமதில் வந்தருளும் இறைவனுக்கு இன்று 2025ஆம் ஆண்டிலே மாபெரும் கொடியேற்ற பெருவிழா மாவையிலே இடம்பெற்றிருக்கிறது. தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமாரி சொரிய பூதகன நாதரெல்லாம் மாவை கந்தனுடைய புகழ்பாட பஞ்சதவி முழங்க பாரிலுள்ளோர் ஆர்ப்பரிக்க அஞ்சலிப்போர் வெசிலித்து ஆனந்த கண்ணீர் சொரிய சரியான முகூர்த்தம் 12 மணி 6 நிமிடம் அளவிலே இந்த திருக்கொடியேற்றம் துவயா ஆரோகணம் என்று சொல்லுகின்ற இந்த அற்புதமான நிகழ்வு வெள்ளித்தம்பத்திலே ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியலிலே ஒரு வரலாற்று பதிவு. மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலிலே வெள்ளித்தம்பத்திலே கொடியேற்றத்தை கண்டார்கள் தமிழர்கள். உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் வெள்ளித்தம்ப கொடியேற்றத்தை கண்டார்கள். ஈழத் தமிழர்களுக்கு நிச்சயமாக ஒரு நிரந்தரமான தீர்வும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விண்ணப்பம். அந்த வகையிலே அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய என்று ஈழத்துக்கு பெருமை சேர்க்கின்ற நல்லூர் கந்தசாமி ஆலயம் வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற உலக வேர்க்கோட்டம். தொண்டமான ஆற்றங்கரையிலே அன்னதான கந்தன் என்ற சிறப்போடு இருக்கிற அங்கே செல்வச்சன்னதி முருகன் ஆலயம். அதே போல தென்னிலங்கையிலே கதிர்காமம் மண்டூர் கந்தசாமி ஆலயம். அந்த வரிசையிலே இன்றைக்கு மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தினுடைய மகோன்னதமான திருக்கொடியேற்ற விழா மிக அற்புதமாக நிகழ்ந்திருக்கிறது. பக்திபூர்வமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரலாற்று சிறப்போடு எங்களுடைய ஆதீன பேரரசு மகாராஜஸ்ரீ சிவஸ்ரீ இரத்தின சபாபதி குருக்கள் அவர்களுடைய அந்த நீண்ட அவா இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. வரலாற்று பெருமையோடு இருக்கிற பெருமானுக்கு இன்றைக்கு சிறப்பான கொடியேற்றம் கிரியாபூர்வமாக மந்திரபூர்வமாக நடைபெற்றிருக்கிறது. அற்புதமானதோர் கைலாசத்தில் சிவகைலாயத்திலே மாவிட்டபுரத்திலே இந்த திருக்கொடியேற்ற விழா மிக அழகாக அமைந்திருக்கிறது. வரலாற்று சிறப்போடு ஏராளமான சிவாச்சாரியார்கள் சூழ நின்றார்கள். அங்கே தேவாதி தேவர்கள் எல்லோரும் வந்தார்கள், பூமாரி சொரிந்தார்கள். அங்கே சைவ தமிழர்களுடைய புராதன பண்பாட்டு அம்சங்களோடு திருக்கொடியேற்றம் மிக அழகாக நடைபெற்றது. கந்தப்பெருமானுடைய அந்த கொடியேற்ற விழாவை எல்லோரும் கண்டுகளித்தார்கள். சீர்மேவும் சிவபூமி தன்னில் திருவாக உருவான ஈசன் மைந்தன் செழிப்புற்ற மாவிட்டபுரத்தில் மாற்றமில்லா வடிவில் பல நூற்றாண்டு பழமையான கந்தப்பெருமானுக்கு மாருதப்புரவீகவல்லியின் மாமுகம் நீக்கி உருவத்துக்கு உயிர் கொடுத்த உமை மந்தனுக்கு, கோவிற் கடவையில் கோவில் கொண்ட மாவை கந்தனுக்கு, திருவேலின் துணை கொண்டு பழமையிலே உருவான பழனி கந்தனுக்கு, பார்புகழும் அந்த பாங்கற்ற திவ்யங்கள் கொண்ட குமரனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, கந்தபுராணம் கொண்ட யாழ்ப்பாணத்தின் வடவால் கோவில் கொண்ட கற்பூர கந்தனுக்கு, உன் விழி திறந்து அருள் சொரியின் நிர்மலத்தின் ஜோதியாக நிர்ணயத்தில் ஒளியான கார்த்திகேயனாக இருக்கிற பெருமானுக்கு இன்றைக்கு அழகான வெள்ளித்தம்பத்திலே திருக்கொடியேற்ற பெருவிழாவை எங்களுடைய மகாராஜஸ்ரீ ரத்தின சபாபதி குருக்கள் ஐயா அவர்கள் நிறைவேற்றி கொண்ட அந்த அழகான காட்சியை நாங்கள் பார்த்தோம் அல்லவா? அற்புதமான தரிசனத்தை நாங்கள் பார்த்தோம் அல்லவா? வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா என்ற மகுட வாசகங்கள் முருகப்பெருமானுடைய திவ்ய நாமங்கள் ஒலிக்க திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. பதி பசு பாசம் என்று சொல்லுகின்ற சைவ சித்தாந்த உண்மைகளை அந்த கொடிமரம் பதியாகவும் கொடிச்சீலை பசுவாகவும் சீலையிலே சுற்றப்பட்ட கயிறு பாசமாகவும் அங்கே காட்சி அளிப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? இன்றும் மாவை ஆதீன பேரரசு அந்த சிவாச்சாரியார்கள் எல்லோரும் கலந்து இந்த அழகான கொடியேற்ற பெருவிழாவை அற்புதமாக நிறைவேற்றி வைத்தார்கள். அற்புதமான ஒரு காட்சி. மாருத பிரவீக வல்லியின் மனதே நின்ற கந்தசுவாமி சேருதற் பதியோ மாவையில் செழுமை தரும் செவ்வேள் சாறுநல் இந்த வெள்ளி தம்பத்திலே சர்வ மலவாக மகற்றிட தாருண்ண மகற்றி மனமகிழ தங்க வேலவனாக எங்களுடைய தமிழர்களினுடைய தலைவனாக இருக்கிற மாவைக்கந்தன் இன்றைக்கு வரலாற்று சிறப்போடு பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சகிதமாக தனக்கென உரித்தான வெள்ளித்தம்பத்திலே, இது எங்களுடைய தம்பம், ஈழத் தமிழர்களுடைய கோவிலுடைய தம்பம், இது வரலாற்றுக்கு முற்பட்ட இன்றைக்கு 35 ஆண்டுகளுக்கு முதல் வெள்ளித்தம்பத்திலே தான் கொடியேற்றிய வரலாறு எங்களுடைய மாவை கந்தையின் ஆலயத்துக்கு இருக்கிறது. அந்த வரலாற்று பெருமையை மீண்டும் இந்த 2025ஆம் ஆண்டிலே நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை முருகன் தந்திருக்கிறார். அங்கே மூவரும் முகங்கள் போற்றி, முகம்பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி என்னான், சேவலும் மயிலும் போற்றி, திருக்கவேல் போற்றி போற்றி என்று அந்த முருகப்பெருமானுடைய திவ்யமான திருநாமங்களை எல்லாம் எல்லோரும் மனம் மொழி மெய்களினாலே உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆலய சூழலை நாங்கள் பார்க்கிறோம். அணுக்கமாக நெருக்கமாக நின்று அடியார்களுடைய வழிபாடு, அது மட்டுமல்ல சைவ தமிழர்களுடைய பிரதான வழிபாட்டு அம்சங்களோடு கலாசார ஆடைகளோடு வந்து இந்த தமிழுக்கு பெருமை சேர்க்கின்ற, சைவத்துக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு மாண்பியத்தை, ஒரு மகத்துவத்தை மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலிலே நாங்கள் பார்க்கிறோம். உலகம் முழுவதும் மிக அற்புதமான வழிபாடுகள், பக்திபூர்வமான வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேண்டுவார் வேண்டும் வரமனத்தையும் தருவதற்காக நிந்தனை செய்ய நினைப்போர் நிதனம் வரை நினைத்திட கந்தராய் மாவை பதிகொண்ட கருணை வேலவ நாயகனே வந்தனம் செய்வோர் வாழ்வுயர வடிவு முக இந்த அழகான வெள்ளித்தம்பத்திலே நீ கொடியேற்றி வைத்தாய் ஐயா. உக்கிரசிங்க பெருவழுதி உயர் திருப்பணி செய்த தலம், உக்கிர சிங்க பெருவழுதி உயர் திருப்பணி செய்த தலம், தக்கனல் வந்தன குலத்தோர் தரும் மரமது காத்திடும் மக்களின் மாவை கந்தனே மகிழ். வெள்ளித்தம்பத்திலே நீ கொடியேற்றம் கண்டாய் ஐயா, வெள்ளித்தம்பத்திலே நீ கொடியேற்றம் கண்டாய் ஐயா. ஆகவே அற்புதமான ஒரு காட்சி, அழகான தரிசனம். எல்லோரும் இந்த இருந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளித்தம்பத்திலே ஏற்றப்பட்ட அந்த திருக்கொடியை, இந்த அழகான வெள்ளித்தம்பத்தை எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஊனக்கண்ணினாலே பார்க்கின்ற ஒரு வாய்ப்பை மாவைக்கந்தன் எல்லோருக்கும் தந்திருக்கிறான் என்று சொன்னால் மிகையாகாது. பல இணையதளங்களிலே தொலைக்காட்சிகள் வாயிலாக இந்த அழகான கொடியேற்ற பெருவிழா நேரடியாக ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. மிகச் சிறப்பாக பக்திபூர்வமாக இன்று அதிகாலையிலே இருந்து இந்த பூர்வாங்க கிரியைகள், கொடியேற்ற வைபவத்துக்குரிய கிரியைகள் எல்லாம் இடம்பெற்று இந்த நல்ல முகூர்த்தம் 12:06 அளவிலே திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. ஆகவே உலகப் பெருமக்கள் இந்த தரிசனத்தை இந்த இணையதளங்கள் வாயிலாக தரிசிக்கின்ற ஒரு வரலாறு மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த தம்பத்திலே அந்த திருக்கொடியை ஏற்றி வைக்கின்ற காட்சி அற்புதமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.